ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஃபேண்ட்டு சால் பாருங்கள், இப்போ தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபேண்ட்டு தைக்கிறதுக்கு கரெக்டாக எத்தனை நிமிடங்கள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளால் ஈஸியாக தச்சு முடிக்க முடியும். சால் ஓரடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே தச்சு முடிச்சிடலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி ஆகுது. ஈவினிங் நாலு மணி ஆகுது. நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நாலு இருபதுக்கெலாம் கம்ப்ளீட்டாக நான் தச்சு முடிச்சுட்டு கரெக்டாக நாலரைக்கு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். இந்த டாப் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் காட்டன் தான். ஃபேண்ட்டு சால் டாப் மூணுமே பார்த்தீங்கன்னா டிசைன்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டாப் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் தான் கேட்டிருக்காங்க. ஒரு சுடிதார் செட்டு தச்சு முடிக்கணும் அப்படின்னா டைம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு மணி நேரத்திலே அழகான ஃபினிஷிங்கோட ரொம்பவே சூப்பராக நம்ம வந்து தச்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு சுடிதார் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சுடிதார் தைக்க ஒரு மணி நேரம் ஆகும். Thank you.